தனிநபர்கள் பட்ஜெட் போடாமலேயே தங்கள் நிதி வாழ்க்கையை கட்டுக்குள் வைத்திருக்கலாம் என்கிறார் ஆரம் ஃபயர்ஸ். இதற்கு வழிகாட்டும் வகையில் your magic number one என்ற புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். பட்ஜெட் சிக்கலானது, கட்டுப்பாடு மிக்கது, அதற்கென நேரம் ஒதுக்க வேண்டும், இதை பின்பற்றுவது கடினமானது என்று யோசிப்பவர்கள் பட்ஜெட்டிற்கு பதில் உங்களுக்கான மாய எண்ணை தெரிந்து கொண்டால் நிதி நிர்வாகத்தை எளிதாக மேற்கொள்ளலாம். தினமும் ஒரு குறிப்பிட்ட தொகை இஷ்டம் போல செலவு செய்ய உங்களிடம் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். இந்த தொகைதான் உங்களுக்கான மாய எண். இதனை தினமும் விருப்பம் போல செலவு செய்யலாம் அல்லது சேமித்து பின்னர் பயன்படுத்தலாம். பிடித்தங்கள் போக வீட்டிற்கு கொண்டு வரும் தொகையை எடுத்துக் கொள்ளுங்கள். மாதந்தோறும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய செலவுகளை இதிலிருந்து கழித்து விடுங்கள். மீதி வரும் தொகையை முன்னூற்று அறுபத்தைந்தில் வகுத்தால் கிடைக்கும் எண் உங்களது மாய எண். இந்த தொகையை நீங்கள் இஷ்டம் போல செலவழிக்கலாம். என்னுடைய வருமானம் என்ன? ஒவ்வொரு மாதமும் எனக்கான அத்தியாவசியமான செலவுகள் என்ன? தவணை, அவசர காலத்திற்கு என்று எல்லாம் ஒதுக்கியது போக மீதம் எவ்வளவு இருக்கிறது? அதை இந்த மாதம் அனாவசிய செலவு செய்யலாமா அல்லது சேமித்து அடுத்த மாதம் பயன்படுத்தலாமா என்று முடிவெடுக்க முடியும். இதன் மூலமாக உங்களுடைய அனாவசிய செலவுகளையும் குறைக்க முடியும். பட்ஜெட் போட்டு செலவழிப்பதன் பலன் உங்களது மாய எண்ணை கண்டுபிடிப்பதன் மூலமும் நிறைவேற்றலாம்.